தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 17வது அதிகாரம் அழுக்காறாமை 170வது குறள். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். இந்த குறளின் விளக்கம்: உலகில் பொறாமையினால் மேன்மை அடைந்தாரும் இல்லை, பொறாமை இல்லாததால் பொருள் பெருக்கத்தில் குறைந்த வறுமையானவரும் இல்லை. அதாவது இந்த உலகத்தில் பொறாமைப்பட்டு கெட்ட குணம் படைச்சு ரொம்ப பெருசாக உயர்ந்து மேன்மை அடைஞ்சவர்களும் இந்த உலகத்தில் இல்லையா. அதே மாதிரி சில நற்குணங்களோட பிறந்து நல்ல குணங்களோட பொறாமை சிந்தனை இல்லாத நல்ல குணங்களோட வளர்ந்து வாழ்ந்தவங்க அவங்களோட ஆக்கத்திலையும் அவங்களோட பண்புலையும் அவங்க குறைந்து வறுமையானவரும் இல்லையாம். பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை, பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டிலிருந்து நீங்கியவரும் இல்லை. பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய பெருமை அடைஞ்சவங்க யாருமே இல்லையாம். அதே மாதிரி பொறாமை இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறவங்க அவங்களோட மேம்பாட்டிலேருந்து அவங்க கீழே இறங்குனதும் இல்லையாம். பொறாமை கொண்டு உயர்ந்தவரும் இல்லை, அது இல்லாத போது தாழ்ந்தவரும் இல்லை. பொறாமை கொண்டதால் புகழ் பெற்று உயர்ந்தோரும் இல்லை, பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தோரும் இல்லை. பொறாமை சிந்தனையே இல்லாமல் வாழ்கிறவங்க அவங்களோட புகழ் அவங்களுக்கு மங்கவே மங்காது. ஏன்னா அப்பா அவன் நல்ல மனசுள்ளவர், நல்ல பண்புள்ளவர், நல்ல ஒரு சிறந்த குணம் படைத்தவர், ஒரு தாராள மனம் படைத்தவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்கிறவங்க என்றைக்குமே கீழே தாழ்ந்து போகிறதே கிடையாதான். இதுதான் வள்ளுவர் ரொம்ப ஒரு பொறாமையான சிந்தனை அவரோட வாழ்க்கையில் எத்தனை கெடுதல்களையும் அந்த பொறாமை இல்லாமல் இருந்தால் அவர் எத்தனை ஒரு சிறந்த வாழ்க்கையும் வாழ முடியுங்கிறத இந்த 10 குறளையும் ரொம்ப அழகாக அழுக்காறாமைங்கிற இந்த 17வது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.